உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தேடலில் நாம் வரலட்சுமி விரதம் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். வரலட்சுமி விரதம் என்பது லட்சுமி தேவியை வழிபடும் ஒரு விரதமாகும். இந்த விரதம் ஆடி மாதத்தில் வரும் பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை கடைபிடிக்கப்படுகிறது. பெண்கள் தங்கள் கணவர்மார்களின் நலனுக்காகவும் செல்வ செழிப்புக்காகவும் இந்த விரதத்தை மேற்கொள்கிறார்கள். தமிழ்நாட்டு பெண்கள் அனுசரிக்கும் விரதம். பார்வதிக்கு வரலட்சுமி விரதத்தை பற்றி சிவபெருமான் எடுத்துரைத்தார். ஒவ்வொரு ஆண்டும் பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமையில் வரலட்சுமி நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது. இந்த விரதம் நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கடைபிடிக்கப்படும் ஒன்று என்றாலும், குறிப்பாக தமிழ்நாட்டு பெண்கள் அனுசரிக்கும் விரதங்களில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இது பார்க்கப்படுகிறது. பூவும் பொட்டும் சகல சௌபாகியங்களும் பெற்று குடும்பம் சிறந்தோங்க வேண்டும் என்று சுமங்கலி பெண்கள் இந்த விரதத்தை மேற்கொள்கிறார்கள். ஒரு சமயம் திருக்கைலாயத்தில் பரமசிவனும் பார்வதி தேவியும் வீற்றிருந்தனர். அப்பொழுது பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி, சுவாமி, எந்த தேவதையை நினைத்து பெண்கள் விரதம் இருந்தால் அவர்களின் குடும்பம் சகல துக்கங்களில் இருந்தும் நீங்க பெற்று சுக வாழ்வை அடைய முடியும் என்று கேட்டார். அதற்கு சிவபெருமான், எல்லா சௌபாகியங்களையும் தரும் வரலட்சுமி விரதத்தை பற்றி சொல்கிறேன் கேள் என்று கூறி அந்த விரதம் ஏற்பட்ட வரலாற்றை சொன்னார். மகத தேசத்தில் குந்தினபுரம் என்ற ஒரு பட்டினம் உண்டு. அந்த பட்டினத்தில் சாருமதி என்னும் பதிவிரதை இருந்தாள். அவள் லட்சுமி தேவியை வணங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தாள். அவளது கணவன் உஞ்ச விருத்தி மூலம் கொண்டு வரும் அரிசியை கொண்டு அந்த குடும்பத்தில் அனைவரும் பசியாறி வந்தனர். கருணையே வடிவான வரலட்சுமி தேவி பதிவிரதனையான சாருமதிக்கு அனுகிரகம் செய்ய முன்வந்தாள். ஒரு நாள் சாருமதியின் கனவில் தோன்றிய வரலட்சுமி தேவி, சாருமதி, உன் பக்தியால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உனக்கு அனுகிரகம் செய்வதற்காகவே வந்திருக்கிறேன். நீ ஆவணி மாதம் பூர்வ பட்சத்தில் பௌர்ணமிக்கு முன்பு வரும் வெள்ளிக்கிழமையில் என்னை பூஜித்தால் உன் கோரிக்கைகளை நிறைவேற்றுவேன் என்றாள். அதை கேட்ட சாருமதி தான் கண்ட கனவிலேயே அன்னை வரலட்சுமி தேவியை வலம் வந்து வழிபட்டாள். மேலும் தனக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி பூஜிக்கவும் செய்தார். அதோடு பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை அன்று பூஜை செய்யும் வழிமுறைகளை பற்றியும் வரலட்சுமி தேவியிடம் கேட்டு தெரிந்து கொண்டாள். அதிகாலையில் கண் விழித்து எழுந்ததும் தான் கண்ட கனவு பற்றி தன்னுடைய கணவன் மற்றும் மாமியார் மாமனாரிடம் சொன்னாள் சாருமதி. அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்து அந்த உன்னதமான விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று மனதில் உறுதி கொண்டனர். அதன்படி ஆவணி மாத பூர்வ பட்ச பௌர்ணமிக்கு முன்பு வந்த வெள்ளிக்கிழமையில் உதய காலத்தில் சாருமதியும் அவளது குடும்பத்தினரும் விழித்தெழுந்தனர். பின்னர் நீராடி விட்டு நல்ல வஸ்திரங்களை அணிந்து கொண்டு பூஜை செய்வதற்கு தேவையான பொருட்களை சேகரித்தனர். வீட்டில் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்த சாருமதி அந்த இடத்தை மொழுகி அரிசி மாவினால் கோலமிட்டாள். வரலட்சுமி தேவிக்கு ஒரு மண்டபம் அமைத்தாள். வண்ண பொடிகளால் தாமரை போன்று கோலமிட்டு அதனை அழகுபடுத்தினாள். அதன் மீது ஒரு நுனி வாழை இலையை போட்டு அந்த இலை முழுவதும் பச்சரிசியை பரப்பி வைத்தாள். பச்சரிசியின் மேல் பகுதியில் பித்தளை செம்பில் சுண்ணாம்பு தடவி அதன் வாய் பகுதியில் மாவிலைகளை சுற்றி வைத்து தேங்காயை வைத்து கலசம் போல் மாற்றினாள். அந்த கலசத்தின் மீது அம்மன் முகத்தை பதித்தாள். பின்னர் குத்து விளக்கேற்றி வைத்தாள். கலசத்தை மலர் மாலைகளை கொண்டு அலங்கரித்தாள். அந்த கலசத்தில் வரலட்சுமி தேவியை ஆவாகனம் செய்தாள். இந்த பூஜையில் சாருமதியும் அவளது வீட்டின் அருகில் உள்ள பெண்களும் பக்தி சிரத்தையுடன் பங்கேற்று வரலட்சுமி தேவியை பிரார்த்தனை செய்தனர். பத்மாசனே பத்மகராம் சர்வலோக பூஜிதே நாராயண பிரிய தேவி சுப்ரீதா பவ சர்வதா என்ற லக்ஷ்மி ஸ்லோகத்தால் வரலட்சுமி தேவியை வணங்கி ஷோசட உபச்சார பூஜைகள் செய்து ஒன்பது முடிச்சு போட்ட மஞ்சள் சரடுகளை வலது கையில் கட்டி கொண்டனர். வரலட்சுமி தேவிக்கு ஒன்பது விதமான பட்சணங்களை நெய்வேத்தியமாக படைத்து கற்பூர தீபாரதனை காட்டி வணங்கினர். விரதம் முடிந்ததும் அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. பின் அனைவரும் அவரவர் வீட்டிற்கு சென்றபோது அந்த பெண்களின் வீடுகள் அனைத்தும் மாட மாளிகைகளாக ஆடம்பரமாக காட்சியளித்தன. இதை கண்ட மக்கள் அனைவரும் இது சாருமதி செய்த வரலட்சுமி பூஜையின் மகிமையால் ஏற்பட்டது என்பதை அறிந்து சாருமதியை போற்றினர். இந்த வரலட்சுமி விரதம் இருப்பவர்கள் வரலட்சுமி தேவியின் அருளை பெற்று தங்கள் பக்திக்கான நற்பலன்களை அடைவது உறுதி என்று பார்வதிக்கு வரலட்சுமி விரதத்தை பற்றி சிவபெருமான் எடுத்துரைத்தார். பவிஷ்ய புராணத்தில் பரமேஸ்வரனால் பார்வதி தேவிக்கு சொல்லப்பட்ட இந்த வரலட்சுமி விரதத்தை பற்றி சொல்பவர்களும் சொல்ல கேட்பவர்களும் விரதம் இருந்து அதை பூர்த்தி செய்பவர்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களுடன் புத்திரபாகியமும் தீர்காயுளும் பெற்று வாழ்வார்கள் என்பது ஐதீகம். சரடு எடுக்க சொல்லும் ஸ்லோகம். ஒன்பது முடிச்சுகள் கொண்ட மஞ்சள் சரடை பூஜையில் வைத்து பூஜை முடிந்ததும் அதனை வல கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். பூஜை முடிந்து சரடை எடுக்கும் பொழுது சர்வ மங்கள மாங்கல்யே சர்வ பாப பிரணாசினி தோரகம் பரதிக்னாமி சுப்ரிதா பவ சர்வதா என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். பின்னர் தேங்காய், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள் வைத்து பூஜையில் பங்கேற்ற சுமங்கலி கையில் கொடுத்து கீழ்காணும் மந்திரத்தை சொல்லவும். நவதந்து சமாயுக்தம் நவகிரந்தி சினமணிவிதம் பத்னியாம் தக்ஷிணேனே ஹஸ்தே தோரகம் ஹரிவல்லவே. பிறகு மஞ்சள் சரடை வலது கையில் கட்டிவிட வேண்டும். இதேபோல் மற்ற சுமங்கலிக்கும் கட்டிவிட வேண்டும். இந்த வரலட்சுமி விரத நாளில் வரலட்சுமி தேவியை வணங்கி சுபிட்சமாக வாழ்வோம். மீண்டும் ஒரு மற்றொரு ஆன்மீக தேடலில் சந்திக்கின்றேன். பக்தியுடன் ராகினி எழிலரசன்.